May 17 இயக்கம் வழங்கும் தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது.
தோழர் தமிழ்வேந்தன் எனும் வேலுச்சாமி 1958ஆம் ஆண்டு திருச்சியில் பிறந்த இவர் மதுரை கல்லூரியில் தனது இளங்கலை படிப்பை முடித்தார். தமிழ் தமிழர் எனும் தமிழ் தேசிய இயக்கத்தில் மிக முக்கிய பங்கெடுத்து பல்வேறு தமிழின உரிமைகளுக்கான போராட்டங்களை முன்னகர்த்தியவர். மதுரையில் இருந்து முல்லை பெரியார் அணை வரை அன்றிருந்த அனைத்து விவசாயிகளிடமும் பரப்புரை மேற்கொண்டு விழிப்புணர்வு உருவாக்கினார். இயற்கை வேளாண் இயக்கம், தமிழக உழவர் இயக்கம், தமிழக உழவர் தொழில்நுட்பக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு வேளாண் நலன் சார்ந்த இயக்கங்களை உருவாக்கினார். இதன் மூலம் பல நூல்களை வெளியிட்டு நூற்றுக்கணக்கான வேளாண் பயிலரங்குகளை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர். அதனோடு அரவி வெளியீட்டகம் மற்றும் ஒப்புரவு மாத இதழையும் வெற்றிகரமாக நடத்தி வந்தார். தொழிற்சங்கத்தின் மூலமாக 400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றிய பெருமை இவரைச் சேரும். தமிழீழ விடுதலை போராட்டத்திற்காக அர்ப்பணிப்புடன் தன்னை ஒப்புவித்துக் கொடுத்தார். 30 ஆண்டுகளாக தமிழீழ போராளிகளுக்காக பல்வேறு பங்களிப்புகளை செய்த காரணத்தினால் நீண்ட சிறைவாசத்தை அனுபவித்தார். 2008இல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு மக்கள் பணிகளை செய்து வருகிறார். 2009 ஈழ இன படுகொலையை தடுக்க கோரி உயிர் நீத்த கடலூர் தமிழ்ச்செல்வன் எனும் ஈகையரின் பெயரை தமதாக்கிக் கொண்டு அவரது ஈகத்திற்கு மரியாதை செலுத்தி வருகிறார். இயற்கை வேளாண்மை, தமிழீழ விடுதலை, தொழிலாளர் உரிமை, பண்பாட்டு அரசியல் என பல்வேறு தளங்களில் இயங்கி வரும் தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் தமிழ்நேயர் தோழர் தமிழ்வேந்தன் எனும் வேலுச்சாமி அவர்களுக்கு தமிழ் கனலி செயல்பாட்டாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் May 17 இயக்கம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.